அனைவருக்கும் வணக்கம். உத்தரபிரதேச மாநிலம் லக்னோ அருகே உள்ள தியோரியா பிரசித் நகர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் கில்வான். இவர் ஒரு விவசாயி. இவர் ஹரியானா மாநிலம் ஷஹாபாத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இந்த தம்பதிகளுக்கு தற்போது இரண்டு மகன்களும் உள்ளனர். ஆரம்ப காலத்தில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் கடந்த இல்லற வாழ்க்கை ஒரு கட்டத்தில் தம்பதி இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது விவசாயியின் மனைவிக்கும் அதே பகுதியை சேர்ந்த ஒருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டும் உள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து வந்துள்ளனர். கணவன் வேலைக்கு சென்ற பிறகு கள்ளக்காதலுடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் மனைவியின் இந்த கள்ளக்காதல் விஷயமானது கணவருக்கும் தெரிய வந்துள்ளது. இது குறித்து அவர் மனைவியை கண்டித்தும் உள்ளார். இருப்பினும் கள்ளக்காதலை கைவிட அந்த பெண் மறுப்பு தெரிவித்தும் உள்ளார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று இரவு தனது கள்ளக்காதலை சந்திக்க அந்த பெண் சென்றிருக்கிறார். இதனை அறிந்த அந்த பெண்ணின் கணவரும் அவரை பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார். அப்போது கள்ளக்காதலும் அந்த பெண்ணும் உல்லாசமாக இருந்துள்ளனர். இதனால் கோபத்தின் உச்சிக்கு சென்ற கணவர் கள்ளக்காதலனின் வீட்டிற்கே சென்று தனது மனைவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மேலும் தனது வீட்டிற்கு செல்லுமாறும் கூறியுள்ளார். ஆனால் அந்த பெண்ணோ கணவரின் பேச்சை ஏற்க மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த விவசாயி கள்ளக்காதலையும் தாக்கியுள்ளார். பின்னர் தனது பேச்சை கேட்காத மனைவியையும் தாக்கி அவரது மூக்கையும் கடித்து துப்பிவிட்டு உடனடியாக அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். வலியால் கதறி துடித்த பெண்ணின் அழுகை சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். அப்போது பெண்ணின் மூக்கும் பகுதியிலிருந்து ரத்தம் வருவதைக் கண்ட அவர்கள் போலீசாருக்கு தகவலும் தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த போலீசார் பாதிக்கப்பட்ட பெண்ணை மீட்டு லக்னோவின் பிஜிஐ மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தற்போது தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பெண்ணின் உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாகவும் மூக்கை மீண்டும் இணைக்க அறுவை சிகிச்சை முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் பிஜிஐ மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து தப்பியோடிய கணவரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.